வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. வாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போகும் மிஸ்டர் தெனாலி ராமன பார்த்தாலே போதும். வாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போகும் மிஸ்டர் தெனாலி ராமன பார்த்தாலே போதும். கல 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 பழ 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 மழ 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 மழ. மைனர் வர்றாரு, மோசா வர்றாரு, ஸ்டைலா வர்றாரு, தினுசா வர்றாரு.
மச்சான், என்ன எதுக்கு வெளியில கூட்டு வந்த?
ம், உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்.
முக்கியமான விஷயமா? என்ன
இன்னைக்கு காலையில் என்ன நடந்தது தெரியுமா?
தெரியும், நீ தான் நடந்த வாக்கிங் போனியே.
ஏ சி, வீட்டுக்காரன் வாடகை கட்டு வந்துட்டான்டா.
என்னது, வீட்டுக்கார வாடகை கேட்டு வந்தானா?
ஆ,
நான் ஒரு நாள் ஊர்ல இல்லைன்னா அவ்வளவு தில்லு வந்துருச்சா அவனுக்கு?
என்ன ஓவரா குதிக்கிற?
இல்ல, நம்ம என்னைக்கு வாடகை கொடுத்துருக்கோம் அதை சொல்ல வந்தேன்.
அது அவனுக்கும் தெரியும். அதனால தான் நாலு ரவுடி பசங்களை கூட்டிகிட்டு வந்துட்டான்.
என்னது, ரவுடி பசங்களை கூட்டு வந்தானா?
ஆ ஆ,
எனக்கு போன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ண வேண்டியதானே ஊருக்கு.
என்ன பண்ணிருப்ப?
இன்னொரு நாலு நாள் ஊர்லயே தங்கியிருப்பேன்ல.
அதனால தான் இந்த தெருவில் வேற ஏதோ ஒரு வீடு காலி இருக்குன்னாங்க, அதை பார்த்துட்டு போகலான்னு வந்தேன்.
அவ்வளவுதானே?
ஆ,
எந்த வீட்டுல டாய்லெட்னு போட்டிருக்கோ உள்ள நுழைஞ்சிடலாம்.
டேய், வயிறு சரியில்லைன்னா தான் டாய்லெட்டுக்குள்ளே நுழையணும். வாழறதுக்கு வீடு வேணும்னா டூலெட் போர்டு போட்ட வீட்டுக்குள்ளே நுழையணும்டா.
சரி பாப்போம்.
ஆ
மச்சான், டூலெட் போட்டிருக்குது, வா.
ஆ, நுழை
தம்பி, அதை வெஸ்ட் போய் ஓனர் கூப்பிடு.
டேய், நான் தான்டா எங்க ஓனரு.
இருக்கட்டும்டா.
இருக்கட்டும்டா.
ஓனர் சார், சாரி, ரொம்ப சாம்பிளா இருக்கீங்க.
என்னது?
இது சிம்பிள்ங்கிறத சாம்பிள்னு தப்பா சொல்லிட்டான்.
ஆமா, யார் நீங்க?
வீடு வாடகைக்கு விடப்படும் போர்டு போட்டிருக்கீங்க, அதை பார்த்துட்டு உள்ள வந்தோம்.
ஆமா, போர்டு போட்டிருக்கேன். நீங்க வெஜிடேரியனா நான் வெஜிடேரியனா?
நான் வெஜிடேரியன்.
எதே நான் வெஜிடேரியனா? முதல்ல கிளம்புங்க.
நான் வெஜிடேரியன் சொல்ல வந்தேன்.
அப்படியா? நீங்க பேச்சுலரா ஃபேமிலி மேனா?
பேச்சுலர்.
ஃபேமிலி.
எது என்ன பேச்சுலர் ஃபேமிலின்னு மாத்தி மாத்தி சொல்றீங்க?
அது அது ஒண்ணும் இல்ல சார், இவர் முதல்ல பேச்சுலரா இருந்தாரு, அப்புறம் ஃபேமிலி மேன் ஆயிட்டாரு, சேர்த்து சொல்லிட்டேன்.
ஆ ஆ
ஏன்டா என்ன ஃபேமிலி மேன் சொல்லி மாட்டி விடுற?
பேச்சுலர்னு சொன்னா வீடு தர மாட்டான்.
ஒய்ஃப் எங்கன்னு கேட்ட என்ன பண்றது?
கேட்கட்டும், சொல்லிக்கலாம்.
என்ன அங்க குசு குசுன்னு பேசிக்கிட்டு இருக்கீங்க? ஒய்ஃப் எங்க?
உங்க ஒய்ஃப் உள்ள இருப்பாங்க, கூப்பிடுற.
Wife wife
டேய், ஏன் ஒய்ஃப் இல்லடா, இவனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. நீ உன் ஒய்ஃப் எங்க? என்ன பண்றான்?
யோசிக்கிறாரு.
ஐயோ, ஒய்ஃபு பிரசவத்துல இறந்து போயிட்டாங்க சார்.
ஐயோ பாவம், குழந்தை எங்கப்பா?
அது கல்யாணத்துக்கு முன்னாடியே இறந்து போச்சு சார்.
இந்த மாதிரி நான் கேள்விப்பட்டதே இல்லையே.
இந்த மாதிரி நாங்களும் இது வரைக்கும் சொன்னதே இல்லையே.
சரி, அதை விடுப்பா.
விட்டுருப்பா.
ஓகே.
ஆமா, நீங்க ரெண்டு பேரும் என்ன வேலை செய்யறீங்க?
என்ன வேலை பாக்குறோம்னு சொன்னா வீடு தருவீங்க.
என்ன ஒரு டாக்டர் ஒரு இன்ஜினியரு?
அப்ப நான் ஒரு டாக்டர்.
நான் ஒரு என்ஜினியர்.
நீங்க டாக்டரா? எதுல ஸ்பெஷலிஸ்ட்?
வைத்தியம் பண்றதுல தான்.
அட அது இல்லையா, குறிப்பா எதுல ஸ்பெஷலிஸ்ட்னு கேக்குறேன்.
என்னடா இது?
ஊசி போடுறது இல்லையா இல்ல மாத்திரை கொடுக்கறது இல்லையான்னு கேக்குறாரு.
மாத்திரை கொடுக்கறதுல தான்
எது மாத்திரை கொடுக்கறதுல ஸ்பெஷலிஸ்டா? நம்ப முடியலையே.
சார். ஒரு பிகாம் படிச்ச டாக்டர் சொல்ற நம்ப முடியல, என்ன எப்படி சார்?
ஓ, நீ பிகாம் படிச்ச டாக்டரா?
ஆமா.
நீ எம்பிபிஎஸ் படிச்ச இன்ஜினியர்.
ஐயோ, நானே சொல்லான்னு இருந்தேன், அதுக்குள்ள புரிஞ்சுக்கிட்டீங்க.
டேய் டுபாகூருங்களா, மரியாதையா வெளியே போயிடுங்க, உங்களுக்கு வீடு கிடையாது.
மேல கை வச்சிட்டல, இந்த வீட்டுக்கு யார் குடி வர்றாங்கன்னு நான் பாத்துறேயா.
தம்பி, நீங்க ரெண்டு பேரும் வெளியே போய் நில்லுங்க, யார் குடி வராங்கன்னு பாருங்க.
அது எங்களுக்கு தெரியும், போடி.
போடா.
டேய், நமக்கு இந்த வீட்டை வாடகைக்கு கொடுக்கறதுக்கு மறுத்துட்டான்ல, இந்த வீட்டுக்கு யாரும் குடி வராம தடுக்கிறதுக்கு ஒரு அருமையான ஐடியா இருக்கு.
ம், என்ன ஐடியா? சூப்பர்.
வா.
ம்,
மாமி, வீடெல்லாம் நல்லா சுத்தி பாத்துக்குங்க.
ம் ம்
அது இருக்குது, அது சமையல் ரூமு, இது ஹாலு, அது பெட்ரூமு.
சரி. என்ன இப்படி வாங்கோ.
இது பாருங்க, ஒரு விஷயத்துல நான் ரொம்ப கண்டிப்பா இருப்பேன். ஒன்னாம் தேதியானா டான்னு வாடகை கொடுத்துடணும்.
நீங்க ஒண்ணு கவலைப்படாதீங்க. இதுக்கு முன்னாடி இருந்த வீட்டுல மாசம் ஆனா முப்பதாம் தேதி டான்னு வாடகை கொடுத்துருவோம்.
பிப்ரவரி மாசம் முப்பதாம் தேதி வரலையே, அப்ப என்ன பண்ணுவீங்க?
பிப்ரவரி மாசம் நாங்க வாடகையே கொடுக்கறது இல்லையே. ஆமா, இந்த வீட்டுல குழா தண்ணி நன்னா வருமோன்னா?
ஏன் மாமே, மெட்ராஸ்ல எந்த வீட்டுல குழா தண்ணி வந்திருக்குது? லாரியில தண்ணி வரும், சாமர்த்தியம் தான் புடிச்சுக்கணும்.
ஐயோ, நாங்க தினமும் குளிக்கணுமே.
வாடகை எப்ப கொடுப்ப?
மாசம் மாசம் கொடுப்போம்.
மாசத்துக்கு ஒரு வாட்டி குளி. சாமியே, மாமிய பேச விடாத, கூட்டு போ சாமி.
சரி உள்ள வாடி.
என்ன வாங்க போலாம்.
பின்னாடி லாரியில சாமான்லாம் வருது இல்ல?
ஆ வருது.
அப்பாடா, ஒரு வழியா இந்த வீட்டுக்கு குடுத்தன வச்சுட்டம்பா.
ச்சே, ஏண்டா என்னவோ யாரையும் குடி வர விட மாட்டேன்னா ஒரு மாமியும் மாமாவையும் குடி வச்சிருக்கான் பாத்தியா?
ம், டேய், இன்னைக்கு நைட் அந்த மாமி மாமாவும் எப்படி அலறி அடிச்சுக்கிட்டு ஓடுறாங்கன்றதை பாரு. அதுக்கு உண்டான ஏற்பாடுகளை கவனிப்போம், வா.
வா.
ம்,
ஏ வாடா வாடா வாடா. ஓகே போடா போடா.
என்ன என்ன எழுந்துருங்க அண்ணா, எழுந்துருங்க.
இப்ப ஏண்டி என்ன எழுப்புற?
அங்க பாருங்க அண்ணா, காத்து எப்படி அடிக்கிறது, தெரச்சிலையெல்லாம் எப்படி பறக்கிறது பாருங்க.
ம், புயல் அடிக்கிறதோ என்னவோ.
புயல் அடிக்கும் போது இப்படி புகையுமா வரும்?
புகையா? புகையா வருது?
தெரியலையே.
யார் நீங்க?
எங்களை பார்த்தா யார் நீங்கன்னு கேக்குறீங்க? தெரச்சியில ஆடுது புகை வருது, நாங்க யாருன்னு தெரியல.
யாருன்னு தெரியலையே.
ஏமா இவ்வளவு பில்டப் கொடுத்துட்டு வந்திருக்கோம், யார் நீங்கன்னு கேக்குறீங்க?
எங்க காஸ்டியூமை பார்த்தோம் யார் நாங்கன்னு தெரியல.
தெரியலடா அம்பி, ஏதோ சொட்டு நீர விளம்பரத்துக்கு வந்த மாதிரி தெரியுது.
நீங்க விட்டலாச்சாரியார் படம் எல்லாம் பார்த்தது இல்லையா?
பார்த்தது இல்லடா அம்பி.
Shut up mister mom. Ambi இல்ல, ஆவி.
ஆவியா?
ஆவியா?
ஆ, இருநூறு வருஷமாச்சு நாங்க செத்து போய். இதே வீட்டுல தான் இருநூறு வருஷமா குடியிருந்துகிட்டு இருக்கோம். இந்த வீட்டுக்கு யாரையும் குடி வர்றதுக்கு விட மாட்டோம்.
ஆவின்னா முருங்கை மரத்துலனா இருக்கும், வீட்டுக்குள்ளேயுமா வரும்?
நாங்க முருங்கை மரத்துல தான் இருந்தோம். சாம்பாருக்காக நீங்க முருங்கைக்காய் உடைக்கும் போது அது வழியா வீட்டுக்குள்ளார வந்துட்டோம்.
இந்த வயசுல முருங்கைக்காய் சாம்பார் வேண்டான்னு சொன்னேன், கேட்டடா?
முருங்கைக்காய் வழியா இங்க ஆவி வரும் நேக்கு எப்படி தெரியும்?
ஏய் ஷட் அப். உங்க முருங்கை தகராறுல நிறுத்திட்டு வீட்டை காலி பண்ணிட்டு ஓடி போடுங்க.
ஐயோ, இந்த வீட்டு ஓனர் சாவியை கொடுக்கும் போது ஆவி இருக்குன்னு சொல்லவே இல்லையே பாவி.
ஆவி சார், இந்த வீட்டுல ரொம்ப வருஷமா இருக்கீங்களே, நீங்க எவ்வளவு வாடகை கொடுக்குறீள்?
எதுக்கு கேக்குறோம்னா, நாம வாடகை ஷேர் பண்ணிப்போம்.
ம்,
நீங்க ஒரு ரூம்ல இருந்துக்கோங்க, நாங்க ஒரு ரூம்ல இருந்துக்கிறோம். எப்படி ஐடியா?
என்னடா இது, பயந்து ஓடுவாங்கன்னு பார்த்தா வாடகை ஷேர் பண்ணிக்கலாம்னு பேரம் பேசுறாங்க. இதெல்லாம் எனக்கு பிடிக்காது, நான் போறேன்.
இருடா, நான் எப்படி மிரட்டுறேன் பாரு. டாய், அந்த பில்டப் ஸ்டார்ட் பண்ணுங்கடா. இத பாத்தீங்களா? இது என்ன சொல்லுங்க?
இது ஸ்ட்ரா. ஜூஸ் குடிக்க போறீங்களா?
ஜூஸ் குடிக்க போறது இல்ல, உங்க ரத்தத்தை குடிக்க போறேன்.
எங்க ரத்தத்தை குடிக்க போறேளா?
ஆமா, வீட்டை காலி பண்ணிட்டு போங்கன்னா கேட்காம சமணம் கொட்டி உட்காந்துறீங்களா? உங்க ரத்தத்தை ஒரு சொட்டு விடாம உறிஞ்சு குடிச்சிடுறோம். ஏசா விடுறா.
இதோ
வேண்டாம், ஏற்கனவே கொசு பாதி ரத்தத்தை குடிச்சுடுத்து, இன்னும் கொஞ்சம் தான் இருக்கு.
வேணாம் வேணாம்,
நாங்க வீட்டை விட்டு காலி பண்ணிட்டு போயிடுறோம். நகருங்கண்ணா, நகருங்கோ, போங்கண்ணா, போங்கோலே,
வாடி ஓடிடலாம்.
போங்க
சீக்கிரமா போங்கோ.
போங்க, போயிட்டு லெட்டர் போடுங்க. மச்சான், இனிமேல் இந்த வீட்டுக்கு யாரும் குடி வர மாட்டாங்க.
டாய், பில்டப் நிறுத்து. இவன் இருமுறான் பாரு.
ஆகா ஆகா காகா பேன் பாடுறா மச்சான்.
அதேதான்
சார், இந்த வீட்டுல பேய் எல்லாம் இல்ல சார். வாடகை வேணாலும் குறைச்சுக்கிறேன் சார். எது வரமாட்டியா? வைடா போன. சே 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 சே, இந்த மாமாவும் மாமியும் வீட்டை விட்டு போகும்போது இந்த வீட்டுல பேய் இருக்குன்னு புரளிய கிளப்பி விட்டு போயிடுச்சுங்க. ஒருத்தனும் குடி வர மாட்டேங்கிறானே.
சார்,
சார்.
யார்?
நான் தான் பிகாம் படிச்ச டாக்டர். வணக்கம்.
நான் தான் எம்பிபிஎஸ் படிச்ச இன்ஜினியர்.
டாய், எதுக்குடா வந்திருக்கீங்க?
இப்பவாவது இந்த வீட்டை எங்களுக்கு வாடகைக்கு விடுறீங்களா?
இங்க பாருடா, இந்த வீட்டை பூட்டி வச்சாலும் வைப்பனே தவிர உங்க ரெண்டு பேருக்கும் வாடகைக்கு வீடு தர மாட்டேன்.
இல்ல, இந்த வீட்டுல பேய் உலாவறதா பரவலா பேசிக்கிறாங்களே.
ஒரு மாமாவும் மாமியும் பேய் அடிச்சு செத்ததா வேற பேசிக்கிறாங்க.
இன்னைக்கு ராத்திரி அந்த பேய் உங்களை தூக்கி போட்டு மெரிக்க போறதா பேசிக்கிறாங்களே.
இந்த வீட்டுல பேய் இருந்தாலும் பரவாயில்ல, வாடகைக்கு நாங்க கூடி வரலான்னு இருக்கோம். இந்த வீட்டை வாடகைக்கு விடுறீங்களா?
டாய், மரியாதையா ரெண்டு பேரும் எந்திரிச்சு வெளியே போங்கடா.
அப்ப வீட்டை எங்களுக்கு வாடகைக்கு விட மாட்டீங்க.
மாட்டேன்.
ஓகே, ராத்திரி பேய் வந்து உங்களை போட்டு தள்ளட்டும். கருப்பு தான் பேய்க்கு பிடிச்ச கலரு.
டொய்யோ டொய்யோ.
சார் சார் வாயா வீட்டு புரோக்கரே.
சொல்லுங்க சார்.
இந்த வீட்டுல பேய் இருக்குது, யாரும் வரமாட்டாங்கன்னு சொல்றதுக்காக வந்திருக்கிற அதானே?
அதுதான் இல்ல, இவர் தான் இந்த வீட்டுக்கு தைரியமா துணிச்சலா குடி வர போறாரு.
ஆ ஐயோ வாங்க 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 வாங்க, வணக்கம் வணக்கம், உட்காருங்க.
வணக்கம் வணக்கம்.
டேய், யாருமே வரமாட்டாங்கன்னு சொன்னீங்களே, இத வந்திருக்காரு பாருடா.
வருவாரியா இருப்பாரா?
ம்,
சிகப்பு தான் பேய்க்கு பிடிச்ச கலரு.
டையா டையா.
என்ன இவன் சிரிப்புலயே வாந்தி எடுத்துட்டு போறானே, அவனுக்கு எப்படியாவது போட்டோம். ஏங்க இந்த வீட்டுல ஆவி இருக்குன்னு தெரிஞ்சு எப்படி தைரியமா வந்திருக்கீங்க?
நான் தான் பேயோடையே கொடுத்த நடத்துறேனே. இந்த பேயெல்லாம் எனக்கு சாதாரணம்.
அப்படின்னா நீங்க என்ன வேலை செய்யறீங்க?
ஓம் கிரீம் காம்.
ஓ, நீங்க கோயில் பூசாரி.
இல்லவே இல்ல, மந்திரவாதி.
மந்திரவாதியா?
ம்,
சாமி, நீங்க இந்த வீட்டுக்கு வாடகையே தர வேணாம், எப்படியாவது அந்த பேய விரட்டிடுங்க.
நீங்க கவலையே பட வேண்டாம். வீட்டை மட்டும் என்கிட்ட கொடுங்க, இந்த பேயெல்லாம் நான் சாதாரணமா விரட்டிடுறேன்.
நீங்க தான் விரட்டணும்.
என்னடா இவ்வளவு சிரிச்சு எழுந்துக்க மாட்டேங்கிறான்?
பி எஸ் வீரப்பா மாதிரி சிரிக்கிட்டா?
வேண்டாம், எனக்கே பயமா இருக்கு.
இவன் பயப்படலையே.
அதானே
நான் ஒருவேளை உண்மையிலே பேய்கை வந்து போட்டுருச்சா?
பாரு,
இருக்கிறான்டா.
இருக்கிறானா? பேய் அறையும்னு கேள்விப்பட்டிருக்கேன், ஒரு அறை விடு.
என்ன லுக்கு விடுற? எங்களை பார்த்தா உனக்கு பயமா இல்ல?
நாங்கெல்லாம் ஆவிகள், செத்து போய் ரெண்டாயிரம் வருஷம் ஆச்சு.
ஆ ஹே, என்னது நான் மாமியாண்ட இரநூறு வருஷம் சொன்ன நீ ரெண்டாயிரம் புழுவுற?
இவன் பயப்பட மாட்டேங்கிறான். வருஷத்தை ஏத்தி சொன்னா பயப்படுவான்ல.
அப்ப நான் இனிமே ஏத்தி சொல்றேன். ஆமா, நாங்க ஆவிங்க தான்.
ஆமா, இப்ப எதுக்கு வந்திருக்கிறீங்க?
ஆ, டீ சாப்பிட்றதுக்கு. யோ, உன் ரத்தத்தை உறிஞ்சு குடிக்கிறதுக்கு வந்திருக்கிறோம். ஸ்ட்ராவால உறிஞ்சிடா.
அவங்களா காலம் கெட்டு போயிருக்கு.
ஆ ஆ
கண்ட கண்ட ரத்தத்தை குடிக்காதீங்க.
ஆ
எய்ட்ஸ் இருக்கான்னு டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அப்புறமா குடிங்க.
என்னடா அது ஆவின்னு பயம் இல்லாத கேலி ஏத்துனுக்குறான். யோ பெரியவர் அட்சர கிரிகள் வாங்கிப்ப தெரியுமா?
அவங்களா ஒரு சின்ன டவுட்டு. ஆவின்னா காலு தரையில படாது. உங்களுக்கு காலு தரையில படுதே.
அதெல்லாம் அந்த காலத்து ஆவிங்களுக்கு தான் கால் தரையில படாது. நாங்கெல்லாம் கம்ப்யூட்டர் காலத்து ஆவிங்க, கைதான் தரையில படாது. பாருங்க.
ஏய், என்ன இருந்தாலும் பேசுனுக்குறான், நீ என்னமோ கையாட்டுனுக்குற, கட்சி குதறா.
டேய் நிறுத்துங்கடா, நான் யாருன்னு காட்டுறேன் பாருங்கடா.
ஆ, யாரா இருந்தாலும் பேய்க்கு தம்மன்னா பீட்டி சாமியா?
டேய், ஓம் கிரீம் கராம் ஐஸ்கிரீம்.
என்னடா இது மண்டபத்தில் மத்தல அடிக்கிறான், மந்திரவாதி மாதிரி இருக்கான்டா.
மாதிரி என்னடா, மந்திரவாதியே தான்.
ஆ ஆ
இப்போ உங்களை என்ன பண்றேன் பாருங்க. ஓம் மலையாள பகவதி, கொல்லங்குடி கருப்பாயி, என்னடி முனியம்மா, தேனி குஞ்சரம்மா, இவங்களுக்கு கை விளங்காம போக.
ஐயோ, என்னடா இது கை விளங்காம புடிச்சே?
இது என்னடா பிரமாதம். அடுத்து உங்க கால்.
கால்லாம் ஒண்ணும் பண்ணாதுண்ணா, இது கிளைமேக்ஸ். நாங்க ஓடணும். ஓடுறா.
அதேதான்.
ஆறுக்கும் அறுபதுக்கும் எக்கச்சக்க ஜாலி மிஸ்டர் தெனாலிராமன். யாருக்கும் பயனில்ல ஏகப்பட்ட ஜோலி மிஸ்டர் தெனாலிராமன். வீட்டுல தான் ரோட்டுல தான் புது புது கும்மாளம், ரொட்டு விட ஜுட்டு விட இருக்குது ஏகத்தாளம். போடுறது பேசுறது இவர் வம்பெல்லாம் நீ கேட்டாலே தனி கோத்தே வேணுமடா. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலிராமன் தான், உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலிராமன் தான். வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலிராமன் தான், உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலிராமன் தான்.